வணக்கம். சென்னை மாதவரத்தில் உள்ள கல்யாண மண்டபத்தில் இன்றைய தினம் வந்து பார்த்தோமேனால் ஒரு கல்யாண நிகழ்ச்சியானது நடைபெற்றது. கல்யாண நிகழ்ச்சி வந்து மேலே செல்வதற்காக உறவினர்கள் அனைவரும் லிப்டில் சென்றிருக்கின்றனர். அப்போது லிப்ட் தொழில்நுட்ப கோளாறால் இடையிலே நின்று கொண்டதால் அதில் சிக்கிக்கொண்ட உறவினர்களால் தற்பொழுது ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சிக்கிக்கொண்ட 11 பேர்களை மீட்கக்கூடிய பணி தற்பொழுது மாதவரம் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். 3 பேர் லிப்டில் சிக்கிக்கொண்டு மயக்கம் ஏற்பட்டு இருப்பதனால் அவர்களை மீட்கக்கூடிய பணிகளும் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சென்னை மாதவரம் அருள் நகரில் இருக்கக்கூடிய கன்னிகா மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சிக்கு வந்த பெண் வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார் என 11 நபர்கள் மேல் தளத்திலிருந்து தரைமட்டம் வருவதற்கு லிப்டை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்பொழுது லிப்டானது தொழில்நுட்ப கோளாறாக வந்து பார்த்தோம்னால் இடையிலே சிக்கிக் கொண்டது. இதில் 11 பேர் உள்ள லிப்டில் உள்ளே வந்து இருந்திருக்கிறார்கள். இதில் ஓவர் வெயிட் இருந்ததா அல்லது லிப்டில் ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறா என்ற வகையில் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த லிப்டில் உள்ளே சிக்கிக் கொண்டவர்களை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாதவரம் தீயணைப்பு துறை அலுவலர் முத்து வீரப்பன் தலைமையிலான தீயணைப்பு துறையினர் ஒரு 11 பேர் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு சென்ற மாதவரம் தீயணைப்பு வீரர்கள் கடப்பாறை மற்றும் உபகரணங்களை வைத்து திறக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது 3 பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்டவர்களை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு தற்பொழுது அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து மருத்துவமனை டாக்டர்கள் தற்பொழுது தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் வந்து பார்த்தோமேனால் வந்து கடைசி முகூர்த்தம் நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் வளர்பிறை முகூர்த்தம் என்பதனால் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் லிப்டில் 11 பேர் சிக்கிக்கொண்ட இந்த சம்பவம் தானது மாதவரத்தில் தற்பொழுது பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது.